மழை வேஞ்சா வித விதைத்தாய் நாற்று நட்டு கருதரித்து போரடிக்கு பொன்மாமா பொல்விருக்க வருவாரோ அன்னகிளியே ஒன்ன தேடுது. 6 மாசம் ஒரு வருஷம் வரம்பு மேனி வாழுது. புள்ளி போட்டாரக்காரி புளியாம்பு செலகாரி நெல்லரி காப்பவள் யார் கண்ணி வந்தேன் கவலேடி அன்னகிளியே ஒன்ன தேடுது. 6 மாசம் ஒரு வருஷம் வரம்பு மேனி வாழுது. நெல்லரி காப்பவள் யார் கண் வந்தேன் கவலேடி அன்னகிளியே ஒன்ன தேடுது. 6 மாசம் ஒரு வருஷம் வரம்பு மேனி வாழுது. புள்ளி போட்ட ரககாரி புளியாம்பு செலகாரி நெல்லரி காப்பவள் யார் கண்ணி வந்தேன் கவலடி அன்னகிளியே ஒன்று தேடுது. 6 மாசம் ஒரு வருஷம் வரம்பு மணி வாழுது.